வணக்கம் தோழர்களே. கடந்த 4-5 நாட்களாக கமல் தான் பேசுபொருள். பயங்கரமான சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது அவர் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய ஒரு பேச்சு. karnataka பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றம் மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கு. தெளிவா சொல்றாரு கமலஹாசன் அவர்கள், நான் தப்பா பேசியிருந்தா மன்னிப்பு கேட்டிருப்பேன், நான் பேசுறதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, அதுக்கு நான் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும் அப்படின்னு சொன்னதோட இன்றைக்கு ப்ரொஃபைல் பிக்சர், எக்ஸ் தளத்தினுடைய ப்ரொஃபைல் பிக்சரை மாத்திருக்காரு. தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு சிவப்பு கலர்ல எழுதியிருக்கிற அந்த ஹேஷ்டேக்கோட இன்னைக்கு ஒரு தக் லைஃப் பண்ணி விட்டுருக்காரு. கடுமையான கதற விட்டுருக்காரு சங்கிகளை. இந்த பிரச்சனைக்கு பின்னாடி என்ன இருக்கு, இந்த பிரச்சனை எப்படி வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமலஹாசனுடைய தயாரிப்பு நிறுவனம் தான் ராஜ்கமல் பிலிம்ஸ். இந்த தயாரிப்பு நிறுவனம் தான் தக் லைஃப் என்கிற கமல் நடிச்ச படத்தை தயாரிக்குது. அதை யாரு டைரக்ட் பண்றான்னா மணிரத்னம், டைரக்டர் மணிரத்னம் அதை டைரக்ட் பண்ணியிருக்காரு. பெரிய பட்ஜெட் படம், நிறைய நடிகர்கள் நடிக்கிறாங்க, நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. அப்படி பஜஜன்னு ஓடும்போது அதனுடைய இசை வெளியீட்டு விழா நடக்குது. அந்த இசை வெளியீட்டு விழாவிற்கு கன்னட நடிகராக இருக்கக்கூடிய சிவராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாரு. ஒரு நல்ல கோலாகலமா போகுது. அந்த மேடையில பேசும்போது கமலஹாசன் ஒரு வார்த்தை சொல்றாரு, தமிழ்ல இருந்து வந்ததானங்க கன்னடமும், நம்மளாம் அண்ணன் தம்பி தானே அப்படின்னு பேசுறார். இதுதான் இன்றைக்கு பிரச்சனையா மாறி இருக்கு. karnataka பற்றி எரியுதுங்க. ஏற்கனவே அங்க மொழி குறித்த வெறி இருக்கும்னு நம்ம பார்த்திருக்கோம். பக்தி எரியுது. இவருடைய படத்தை வச்சு பயங்கரமா ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? அரசே, கன்னட அரசே, நாங்கள் இந்த விழா, இந்த திரைப்படத்தை திரையிட அனுமதிக்க மாட்டோம்னுது அரசாங்கமே. karnataka வுல திரைப்பட வர்த்தக சங்கம் இருக்கும்ல, அதுவும் நீங்க மன்னிப்பு கேட்கலன்னா இங்க திரையிட முடியாது அப்படின்னு தெளிவா சொல்லிருச்சு. இதுக்கு இடையில கன்னட ரக்ஷண வேத்திகா என்கிற அமைப்பு, உங்களுக்கு தெரியும், எங்க பார்த்தாலும் அடிதடி பண்ணிட்டு இருக்கோம் அந்த அமைப்பு. கொடூரமான நாம் தமிழருக்கெல்லாம் அப்பனா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கன்னட ரக்ஷணா வேத்திகான்ற அமைப்பு. இந்த அமைப்பு என்ன சொல்லிச்சுன்னா, எந்த தேட்டர்லயாவது இந்த தக்கலைஃப் படம் ஓடுச்சுன்னா தேட்டரை எரிப்போம் அப்படின்னு பயங்கர கொலை மிரட்டல் விட்டுருக்கு. இந்த இடத்துல கமலஹாசனுடைய அந்த ராஜ்கமல் பிலிம்ஸினுடைய சிஇஓ போய் அங்க ஒரு மனு போடுறாரு கோர்ட்ல, ஹைகோர்ட்ல, அங்க இருக்கிற karnataka ஹைகோர்ட்ல இந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க, தனி மனிதர்களாலேயோ இயக்கங்களாலேயோ மற்றவர்களாலேயோ பிரச்சனை வராம பாத்துக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு ஆர்டர் போடுங்கன்னு சொல்லி ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. இந்த வழக்கை தொடுத்த உடனே கடுமையா வந்து நீதிமன்றம் கதறுது. அதான் அங்க மெயின். நீதிமன்றம் கதறினதான் வேற லெவல். நம்ம ஏன் நீதிமன்றம் போவோம்? நீதிமன்றம் மொழி வையப்படக்கூடாது, மத சார்போட பேசக்கூடாது, சாதிய சார்போடு இயங்கக்கூடாது, மக்களோட நிக்கணும்.
மக்களுடைய மூட நம்பிக்கை இருந்தா நீங்க மூட நம்பிக்கைக்கு பக்கத்துல நிப்பீங்களா? மக்கள் மனம் புண்பட்டுரும்னு. இல்ல இல்ல, அங்க நீங்க முற்போக்கா தானே நின்னாகணும். நீதிமன்றங்களுடைய ரோல் அதானே. ஆனா நீதிமன்றமும் அதே ரோல் தான். கன்னட வேத்திகா சங்கம் என்ன பேசுதோ அதைத்தான் நீதிமன்றமும் பேசியிருக்கு. கன்னட மக்கள் பேசுவதாக காவிகள் எதை பரப்பி கொண்டு இருக்கிறார்களோ அதைத்தான் நீதிமன்றமும் பேசியிருக்கு. நீதிமன்றம் என்ன சொல்லுது? நீங்க கமலா இருங்க, யாரா இருந்துட்டு போங்க. என்னவா நீங்க கமலா இருங்க, யாரா இருந்துட்டு போங்க. நீங்க என்ன வரலாற்று ஆய்வாளரா? நீங்க என்ன மானுடவியல் ஆய்வாளரா? என்னவா நீங்க வரலாற்று ஆய்வாளரா, மானுடவியல் ஆய்வாளரா? எந்த கருத்தினுடைய எந்த ஆதாரத்தின் அடிப்படையில இதை பேசுனீங்க? நீங்க பேசியது சமூக நல்லிணக்கத்திற்கு எதிரா இருக்கு. ஒற்றுமையா இருக்கிறதா நீங்க பிரிச்சு விடுறீங்க, சமூக நல்லிணக்கத்துக்கு எதிரா இருக்கு. மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை கேட்டா நான் குறைஞ்சா போவீங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஒருவேளை நீங்க மன்னிப்பு கேட்கலன்னா நாங்க இந்த நீங்க கொடுத்திருக்கீங்களா மனு, இது குறித்து நாங்க யோசிக்க வேண்டி வரும், நாங்க இதை கண்டுக்க மாட்டோம் அல்லது இதன் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டோம்ன்றது போல நீதிமன்றம் பேசியிருக்கு. இது எவ்வளவு பெரிய கொடுமைன்னு பாருங்க. நீதிமன்றமும் அங்க ஒரே மாதிரி பேசுது. இதுல நீதிமன்றம் கேட்ட பல கேள்விகள் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. தமிழ்ல இருந்துதான் karnataka மொழி பிறந்தது, கன்னட மொழி பிறந்தது அப்படின்றது எப்படி தெரியும் உங்களுக்கு? என்ன ஆய்வு? கால்டுவெல் ஒப்பிலக்கணம் அதான் சொல்லுது. 200 வருஷத்துக்கு முன்னாடி எழுதிய கால்டுவெல் ஒப்பிலக்கணம் திராவிட மொழிகளுக்கான ஒப்பிலக்கணம் அதான் சொல்லுது. வெளியில இருந்து வந்து மானுடவியல் ஆய்வு செய்த பலரும் அதைத்தான் சொல்றாங்க. திராவிட மொழிகளிலேயே மிக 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 பழமையான மொழி தமிழ். ஒரு மொழி எப்படி வேற வேற மொழியா பிரியும்? அந்த இனக்குழு வேற வேற இடத்துக்கு அப்படியே கடந்து போய் அங்க அவங்க அதுல பேசி அது திரிஞ்சு அது வேறொரு மொழியா வளர்ந்து நிற்கும். தானே மொழி வேறு வேறு மொழியா மாறுறது. அதனாலதானே தெற்காசியா முழுவதும் 86 மொழிகள் திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தது. நெருக்கி 20 கோடிக்கு மேல உலகம் முழுவதும் திராவிட மொழி பேசுகிற மக்கள் இருக்கிறாங்க. சரிங்களா? இத முதல்ல பேசிக்கா புரிஞ்சுக்கணும், அடிப்படையில புரிஞ்சுக்கணும். மேக்ஸ் பிளான்க்னு ஒரு அறிவியல் மானுடவியல் ஆய்வாளர், அறிவியல் பூர்வமா மானுடவியலை ஆய்வு செய்கிறவர், ஜெர்மன்காரர். அவர் இதே தான் சொல்றார். இந்தியாவுல, மத்திய இந்தியாவிலையும் தென்னிந்தியாவிலையும் அதிகமா மக்களால் பேசப்படுகிற மொழி குடும்பம் திராவிட மொழி குடும்பம். திராவிட மொழி குடும்பத்துக்கும் ஆரிய மொழி குடும்பத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்தோ ஆரிய மொழி குடும்பத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. திராவிட மொழி குடும்பங்கள் தனித்த தன்மையுடையதாக இருக்கு. இதுல இன்னும் பழமை மாறாத ஆழமான தமிழை மொழியை கொண்டதாக தமிழ் இருக்கிறது. தமிழ் தான் தொன்மை மாறாத மொழியா இருக்குன்னு அவர் ஆய்வு சொல்லுது. இப்படி மானுடவியல் ஆய்வாளர்களுடைய ஆய்வுகள் தமிழ் தொன்மையானதுன்றதுல அதுல இருந்து பல மொழிகள் பிரிஞ்சு போச்சு, அதை தான் இந்தந்த மொழிகள்லாம் அப்படின்னு சொல்றாங்க. மிக சமீபமா தமிழ்ல இருந்து பிரிஞ்சு போன ஒரு மொழி தான் மலையாளம் என்று சொல்லப்படுகிறது. அது அப்படியே அச்சசலா அவங்க பேசினா நமக்கு ஈஸியா புரியுற அளவுக்கு சமீபத்தில் பிரிஞ்சது. இதுதான் ஆய்வாளர்கள் சொல்ற கருத்து. அதைத்தான் நம்ம சொல்ல முடியும். கமலஹாசன் பொறுத்தவரையும் வாசிக்கிறவர். எனக்கு நல்லா தெரியும், கமலஹாசன் வாசிப்பு அனுபவம் உடையவர். நாங்க மும்பை எக்ஸ்பிரஸ் பட ஷூட்டிங் நடக்கும்போது மும்பையில தமிழ்ச்சங்கத்துல பேச போன போது ஐயா ஞானசம்பந்தன் ஐயா தலைமையில அந்த பட்டிமன்ற டீம் போயிருந்தோம். நாங்க பேச போறப்ப இவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது பசு அரசியல் பத்தி உலகம் முழுவதும், அது குறிப்பா இந்தியாவில் நடக்கிற பசு அரசியல், மாட்டுக்கறி அரசியலை வச்சு அவ்வளவு பேசினார். நான் அதிர்ச்சியில பார்த்தேன். அது வரைக்கும் நான் பயங்கர ரஜினி ரசிகை, அதுக்கு பிறகு நான் விஜய் ரசிகை. இப்ப பாத்தீங்கன்னா கமலஹாசன் அறிவுபூர்வமா அவ்வளவு உரையாடலை முன்வைக்கிறாரு. நான் வந்து பொலிட்டிக்கலா இருக்கேன். நான் மாணவர் சங்கத்துல இருந்து அரசியல் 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 தான் நம்ம பொழப்பேவோம். ஆனா சினிமாக்காரர் அவ்வளவு இது பண்றாரு. இப்ப பாருங்க, போய் ஏஐ படிக்கிறதுக்காக 6 மாசம் லீவ் போட்டு வெளிநாட்டு போயிட்டாரு. ஸோ கத்துக்கிறதுல வாசிக்கிறதுல அவர் ரொம்ப பெஸ்டா இருக்குன்றத நேரடியா பார்த்த ஒரு ஆள் நாங்க. பட்டிமன்றம் போயிட்டு வரும்போது 2 மணிக்கு ஐயா ஞானசம்பந்தன் ஐயா கால் பண்றாரு. நாங்க டீமா போவோம், மதுரையில வந்து இறக்கி விடுவாரு, அப்புறம் அவர் அவர் வீட்டுக்கு போவோம்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு ஃபார்மேட்டா 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. அப்ப 2 மணிக்கு ஃபோன் பண்ணி அவர் இந்த இறங்கி போய் பேசிட்டு வர்றாரு. கம்பராமாயணத்துல இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கிறாரு கமலஹாசன் சொல்லி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஸோ நடுராத்திரி 2 மணிக்கு வாசிக்கக்கூடியவர். வாசிப்புல நீங்க அவரை குறை சொல்லவே முடியாது. நீங்க மற்ற எதுல குறை சொன்னாலும் ஓகே, அது ஏத்துக்கலாம். ஆனா வாசிப்புலையும் தொழில்நுட்ப அறிவுலையும் அவர் குறை சொல்ல முடியாது. நான் நேரா பார்த்ததுனால சொல்றேன், நல்லா வாசிக்கக்கூடிய தெளிவானவர். அவர் வாசிச்சதை பேச வேண்டாம், அவருக்கு சரியா வராது. ஆனா வாசிப்பு அனுபவமும் நுட்பமும் அவருக்கு நல்லா தெரியும். நம்ம நேரா பார்த்திருக்கோம். ஸோ அதனால அவர் வாசிச்சிருப்பாரு. அவர் கால்டு வெல்லவே படிச்சிருப்பாரு. நேரம் கால்டு வெல்ல போல ஒப்பிலக்கணம் எழுதிய இந்தோ ஆரிய மொழி குடும்பங்களை பத்தி கேட்டாலும் அவர் பேசுவாரு. இந்த திராவிட மொழி குடும்பங்கள் பற்றி பேசினாலும் அவர் பேசுவார், நிச்சயம் பேசுவார். நான் கண்ண மூடிட்டு நம்புவேன், அவ்வளவு வாசிக்கிறவங்க. ஆனா எதுவுமே வாசிக்காம நீதிமன்றம் ஒருத்தரை பத்தி கேக்குது, எங்க அவர் பேசுனது என்ன? அவர் ரொம்ப தெளிவா இருக்காருங்க. நான் யாரையும் குறை சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நான் கன்னடர்களை இழிவுபடுத்த வேண்டிய தேவையில்லை. கன்னட படத்துல நிறைய நான் நடிச்சிருக்கேன். கன்னடர்களை நான் மதிக்கிறேன். எல்லா மொழிகளையும் நாங்கள் மதிக்கிறவர்கள். எந்த மொழியும் நாங்க ஏத்துக்குவோம், எல்லாத்தையும் மதிப்போம். கன்னடத்தை இழிவு பண்ணது என்னோட நோக்கம் இல்லை, அது என் சகோதர மொழி அப்படின்றத நான் சொல்றது தான் முயற்சி பண்ணேன். அது தப்பா புரிஞ்சுக்கிட்டேங்க அப்படின்னு அவர் பல முறை விளக்கம் சொல்லியோ யாரும் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் கன்னடத்துல இருக்கிற பலரும் மிகப்பெரிய அளவுல கமலஹாசனுக்கு எதிராக இங்க இது பண்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் தேசியம் பேசக்கூடிய எல்லோரும் கமல் பக்கம் நின்னாங்க. மொத ஆளா நின்னது யார் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு ஐயா வந்து முதல் ஆளா நின்னாரு அப்படின்றதுதான். தமிழ்நாடு முழுக்க கமல் அவர்கள் பின்னாடி நிக்கிறாங்க. ஏன்னா அவர் சொன்னது தப்பு கிடையாது. வரலாற்று பூர்வமாக நம்ம கையில கிடைச்சிருக்கிற ஆதாரங்களை வைத்து அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்த வரலாற்று, அதாவது மானுடவியல் அறிஞர்கள் சொன்ன தகவல் தான் நம்ம பேசுறோம். புதுசா ஒண்ணும் பேசிடல.
தமிழ் அப்படின்ற வார்த்தையில இருந்து எப்படி திராவிடம் வந்துச்சுன்னு கூட ஒரு ஆய்வு இருக்கு. திராவிடம்ன்ற வார்த்தை எப்படி தமிழை குறிக்கும் அப்படின்றது கூட ஒரு ஆய்வு இருக்கு. இப்படி பல ஆய்வுகளை வச்சுதான் நம்ம பேசுறோம். அதுல நீதிமன்றமே கேக்குது, வணிக ஆதாயத்துக்காக இப்ப மொத்தம் தூக்கிட்டு வந்து நீதிமன்றத்துல நிக்கிறீங்க அப்படின்னு கேக்குது. முதல்ல நீதிமன்றம் அந்த கேள்வியே தப்பு. நீதிமன்றத்தின் மீது இருக்கிற நம்பிக்கையால கேட்கிறோம். உலகமே எதிர்த்தாலும், அடிப்படைவாதிகள் எதிர்த்தாலும், அரசியலா ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டாலும் நீதிமன்றம் சட்ட ரீதியாக நிற்கும்ன்ற நம்பிக்கையில வர்றோம். நீதிமன்றம் வந்து மன்னிப்பு கேட்டா குறைஞ்ச போவீங்க, மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க, ஆளுகால் மன்னிப்பு கேளுங்க. அவர் சொல்ற 10 கோடி ரூபா தாங்க போனா போட்டோம், நான் மன்னிப்பு கேட்க முடியாது, நான் பேசுனது தப்பு இல்லை. எவ்வளவு கான்பிடண்டா நிக்கிறாருன்னா அவரை வாசிச்சா அதுல இருக்கிற அறிவு சார்ந்து அவர் பேசுறாருன்னு அர்த்தம். அவர் தெளிவா சொல்றாரு, நாம் எல்லாரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று அர்த்தப்படும்படியா தான் நான் பேசினேன். சினிமா மக்களை பாலமாக இணைக்க வேண்டுமே ஒழிய அது பெரும் சுவராகி விடக் கூடாதுன்ற கவலையும் தெரிவிச்சிருக்கிறார். ஆனா தமிழ்நாடு என்ன பண்ணுது அப்படின்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கமலஹாசனுக்காக கூட நிக்கிறாங்க. எதிர்த்து நிக்கிற ஒரே கூட்டம் காவி கூட்டம், சங்கி கூட்டம். அதுலயும் அக்கா சங்கி தமிழிசை, இனிமேல் சங்கி இசைன்னு கூட பேரை மாத்திரலாம் அக்கா பேரை. சங்கி இசை மட்டும் சொன்னாங்க, ஏன் மன்னிப்பு கேட்டு விட்டு போங்க, மன்னிப்பு தானே கேட்க சொல்றாங்க, மன்னிப்பு கேட்பதில் என்ன தவறு இருக்கு? நாங்கன்னா என்ன பாஜக காரனா எதையாவது உளறி தள்ளிட்டு மன்னிப்பு கேட்கறதுக்கு? தெளிவா பேசியிருக்கிறது, ஏன் மன்னிப்பு கேட்கணும்? இவ்வளவு நேர்மையற்றது அந்த சமூகம் அப்படின்னு தான் நம்ம கேள்வி. அதுலயும் தமிழிசை மன்னிப்பு கேட்கறதுல என்ன வந்துரும் அப்படின்னு கேட்கறதெல்லாம் அரைவே கட்டுத்தனத்தினுடைய உச்சம். வாசிக்காத கும்பல்ன்றது ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எது எப்படி இருந்தாலும் படம் ஓடலை அப்படின்னோடனே பதறிடும் நிறுவனம். படம் ஓடலை அல்லது படத்துக்கு பிரச்சனை அப்படின்னா டப்பு டப்பு டப்புன்னு 50 மன்னிப்பு கேட்கும். சினிமா துறையில இருக்கிற பலரும் கேட்டதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா கடைசி வரை நான் தெளிவா பேசினேன், என் கருத்துல நான் தெளிவா இருக்கேன், நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு கமல் தெம்பா தெனாவட்டா கம்பீரமா சும்மா அசத்தலா நிக்கிறாரு. உண்மையிலேயே பாராட்டுக்கள். நமக்கு சரின்னு பட்டுச்சுன்னா யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை.